வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 19.03.2024 செவ்வாய்க்கிழமையன்று 438வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனாலயத்தில் 19.03.2024 செவ்வாய்க்கிழமையன்று 438வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Euro Line International ரொட்டீன் திரு டி மைனம்பி அவர்கள், Vesa Textiles முன்னாள் ரோட்டரி தலைவர் ரொட்டீன் திரு கே வேலுச்சாமி அவர்கள், vanam தொழில்நுட்ப இயக்குநர்கள் திரு.S.உமாபதி அவர்கள் மற்றும் புள்ளியியல் துறை இயக்குனர் திரு.VP.விக்னேஷ்வர் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ரொட்டீன் திரு டி மைனம்பி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam பொருளாளர் திரு.R.விஸ்வநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, நாங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் புண்ணியம் செய்து இந்த அமைப்பில் சேர்ந்து பணியாற்ற எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதே மாதிரி இன்று சிறப்பு விருந்தினர்கள் இந்த புண்ணிய நாளில் எங்களோடு இணைந்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நிர்வாகிகள், அறங்காவலர்கள், நமது ஊழியர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டி உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இந்த அமைப்பில் வந்து எங்களோட வந்து பயணித்து பாருங்க அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப நாளாக சொல்லி இந்த இடத்துக்கு இன்றைக்கி அழைத்து வந்த சோலார் பழனிசாமி ஐடியல் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம உள்ள கால் வச்சதுலேருந்து இங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு மனுஷனோட உள்ளத்தையும் சுற்றுச்சூழலையும் கம்பல்சரி நம்ம பேணி காக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு மனுஷனும் இங்கே வந்தானே உருவாக்கிடுதுங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு மணி நேரத்துலேயே அது வந்து நம்மளும் இந்த இயக்கத்தில் ஏதாவது சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்குது.
நாங்களும் 15 வருஷமாக ரோட்டரி கிளப்பில் இருக்கிறேங்க. நாங்கள் நிறைய சேவை பண்ணுறோம். ஆனால் உங்களுடைய சேவை மகத்தானது.
நாங்கள் நிறைய மரமெல்லாம் நட்டுருவோம், அதை ஃபாலோ பண்ணாமல் கூட இருக்கிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட வந்துட்டு போனதுலேருந்து அதையெல்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு நினச்சோம். கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் மரம் வளர்த்து அந்த மரத்தை நல்லா வளர்த்துறவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பரிசு அடித்து நல்லா பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ வந்ததுலேருந்து அதுதான் எனக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது. மேலும் இந்த உங்களோட கண்டிப்பாக சேர்ந்து பயணிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். வாரம் வாரம் சொல்கிறாரு அப்படிங்க நான் வந்தால் கண்டிப்பாக அடுத்த வாரமும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற நிகழ்வுகளும் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வருவேனுங்க. வாய்ப்புக்கு நன்றி.
லெமூரியா ஆய்வு மையம் என்ற கன்னியாகுமரியில் உள்ள ஒரு அமைப்பிலிருந்து வந்திருக்கிறேன். எனக்கு என்னென்னா, இயற்கையை பாதுகாக்கக்கூடிய இவ்வளோ பெரிய அமைப்பில் நம்மளுடைய லெமூரியா ஆய்வு முடிவுகளை ஒரு கருத்தரங்கம் பேசினா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும் இல்லையா, எல்லா மக்களுக்கு புரியும் இல்லையா அப்படின்னு சொல்லித்தான் ஐயா கிட்ட வந்து கேட்டேன். அதனால செவ்வாய்க்கிழமை காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 பெரும் சக்திகளை நாம் சமநிலைப்படுத்தினால்தான் உயிரினங்களும் பயிரினங்களும் மனிதர்களும் இந்த அண்ட பேரண்டங்களும் எல்லாமே நல்லா இயங்குன்னு சொல்லி பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சிவபெருமான் சொல்லி வச்சிருந்தனால அதையும் இந்த இயற்கை பாதுகாப்பில் ஒரு பாயிண்டாக நம்ம இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன்.
கிளைமேட் சேஞ்ச் அப்படின்றத ரொம்ப முக்கியத்துவமாக பேசுகிறாங்க. ஏன் கிளைமேட் சேஞ்ச் ரொம்ப முக்கியத்துவமாக பேசுகிறாங்க? ஏன்னா ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்குது, வார் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் உலகம் முழுக்க நடக்குது. பட் எல்லாத்தையும் தாண்டி கிளைமேட் சேஞ்சுன்றதை அவங்க பேசுகிறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெரிய லெவலில் அடுத்தது தாக்கத்தை உருவாக்க போகிறது கிளைமேட் சேஞ்ச், பருவ கால மாற்றம் தான். எதனால் இந்த பருவகால மாற்றம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் நம்ம வந்து மரங்கள் நடாமல் இருக்கிறதும், மரங்களை வெட்டுறதும், மரங்களுடைய தேவைகள் அதிகமாக இண்டஸ்ட்ரியல் ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு மித்த ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு வந்துகிட்டே இருக்குது. மனிதனாக வாழ்ந்தாலே சுற்றுச்சூழலுக்கு கேடு அப்படின்ற சினாரியோ வளர்ந்துருச்சு, அந்த சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கு மாற்றாகத்தான் vanam போல் பல அமைப்புகள் வனமும் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இதற்கான நிகழ்வு நடத்திட்டு வர்றாங்க. ஸோ இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும், மரம் நடுவது, மழைநீரை சேகரிக்கிறது, அதை தாண்டி வந்து வேஸ்ட்ஸை முடிஞ்ச வரைக்கும் ரீசைக்கிள் பண்ணுறது, மினிமலிசம், ரொம்ப குறைவான கன்சியூமபிள்ஸே குறைக்கணும். நம்ம பயன்படுத்தக்கூடிய காகிதங்களும் பேப்பர்ஸு, ரேப்பர்ஸு, எங்கே ஒரு ட்ரெஸ் துணியை வந்து எடுக்க போனால் அதில் 10 பேப்பர் பேக்ஸ் வருது. பேப்பர் பேக்ஸ் மட்டுமே சொல்யூஷன் சொல்ல முடியாதுங்க. நிறைய இடத்துல பேப்பர் பேக்ஸ் ரீசைக்கிள் பண்ணாமல் மரத்தை மட்டுமே அரைச்சி வரதும் இருக்குது. டாய்லெட் பேப்பர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே மரங்களை பாதிச்சு தான் வருது, காடுகளை அழிச்சு தான் வருது. மரங்கள் மட்டும் இல்லை, காடுகளே அழிச்சு தான் வருது. ஏன்னா நம்ம ரப்பர் போன்ற பல ப்ராடக்ட்ஸ் வந்து காடுகளை அழிச்சு தான் அந்த மரமும் நடப்படுது. ஸோ அந்த வகையில் vanam கற்றுக் கொடுக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து அடுத்தது இந்த கிளைமேட் சேஞ்ச், உலகத்திலே மிக முக்கியமான சப்ஜெக்டாக பேசக்கூடிய இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷனாக இருக்க போகிறது. அண்ட் இதில் எங்களுக்கு கூட பயணிக்கிறதும் மிகப்பெரிய உற்சாகம் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க.
ஒவ்வொரு நாளும் நமக்கு விடியிறது ரொம்ப அற்புதமான ஒரு விடியலாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதோ ஒரு புரிதலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது எத்தனையோ பேர் இருக்காங்க, எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு மட்டும் ஏன் இந்த வனத்தோட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சிந்தனை காதில் விழுகணும், நாம் ஏதோ ஒன்றை செய்யணுங்கிற எண்ணம் எனக்குள்ளே ஏன் தோணணும், நாம் இதை தாண்டி வேறு ஏதோ ஒன்று இயற்கைக்கு நாம் கொடுக்கணுங்கிற எண்ணம் நமக்குள்ளே ஏன் தோணணும்? அப்போது இதுக்கு ஒரு இயற்கையோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு மையப்புள்ளியை என்னுடைய அனுபவத்தில் உங்ககிட்ட நான் அதை கூறி விடைபெறலாம் அப்படின்னு நான் விரும்புகிறேங்க. நம்ம பல நேரங்களில் என்ன மாதிரியான சூழ்நிலையில் பழகிட்டோம் அப்படின்னு கேட்டால், ஒரு யதார்த்த சூழ்நிலையிலிருந்து விலகி எது மையமோ எது நோக்கமோ அதை விட்டு நம்ம விலகி வேற ஒன்றை தேடி ஓடி பழகிட்டோம். அது ஆரம்பத்திலிருந்தே பணம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், பணம் இருந்தால் தான் வாழ்க்கைங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஆரம்பத்திலேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டது, திணிக்கப்பட்டது. பட் பணம் இருந்தால் கூட இயற்கையோடு நாம் இயற்கையிலிருந்து நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்களும் நமக்கு முன்னிருந்தே சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போது இந்த வனத்தோடு நாம் பயணிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்மளுடைய பார்வையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை இதோடு தொடர்பு படுத்தி நிறைய இடங்களில் பல்வேறு சூழ்நிலைகளை இதை நாங்கள் பதிவு பண்ணிகிட்ருக்கிறோம். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்ககிட்ட பதிவு பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம பல வாழ்வியல் முறையில் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இயற்கையிலிருந்து நம்ம நிறைய கற்றுக்கிற மாதிரியான ஒரு வாழ்வியல் முறை தான் இருந்தது அந்த காலத்தில். நம்ம யாருமே வாட்சை பார்த்து நேரம் சொல்லலை ஆரம்ப காலகட்டத்தில். அதுக்கப்புறம் அது வாட்ச் வந்தது. அப்புறம் இந்த சூழ்நிலையில் அடுப்பு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில பல வாழ்வியல் முறைகள் இயற்கையோடு ஒத்துழைந்தது. பட் இப்போ நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய சௌரியத்துக்காக ஒரு பொருள் உருவாக்கப்பட்டது. அந்த உருவானக்கூடிய பொருளினுடைய பயன்பாடு என்ன ஆயிடுச்சுன்னா இயற்கையை விட்டு நம்மளை விலக்கி வச்சிருச்சு. அப்போ பல நேரங்களில் நாம் இன்னைக்கு மரம் வளர்த்தணுங்கிறது அவசியமாக ஒரு விஷயமாக கூறப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் இந்த முகூர்த்த கால், திருமணத்துக்கு முகூர்த்த கால் போடுறதுங்கிறதே மரம் சார்ந்த ஒரு விஷயத்தினுடைய பதிவாகத்தான் இருந்தது. நாம் அதிலிருந்தே நம்ம விலகி இருக்கிறோம். அப்படி ஒரே ஒரு விஷயத்தை நாம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோங்க. நீங்கள் இந்த ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் ட்ரெயின் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரொம்ப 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 மிக அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு ட்ரெயின். அது ஜப்பான், சைனா மாதிரியான நாடுகளில் இருக்கிறது. அது இன்றைக்கும் இந்தியாவில் அதை கொண்டு வருவதற்குண்டான ஒரு முயற்சியை செய்துட்டு இருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு வந்ததுக்கப்புறம் இந்த வேகத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கும்போது அதை காற்றை கிழிச்சிட்டு போகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்கிராஃப்டெல்லாம் போகும்போது பயங்கரமாக சத்தம் வருது. அந்த சத்தம் வந்து ஏர்கிராஃப்ட்லேருந்து வர்றதில்ல, அந்த ஏர்கிராஃப்ட் காற்றை கிழிச்சிட்டு போகுது. அந்த சத்தம் தான் ரொம்ப பலமாக இருக்கிறது. அப்படி தான் அந்த ட்ரெயினும் அது காற்றை கிழிச்சிட்டு போகுது. அதனுடைய சத்தம் வந்து அந்த நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சில பொல்யூஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நாய்ஸ் பொல்யூஷன்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த நாய்ஸ் பொல்யூஷனை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அங்கே ஜப்பானில் பதவி ஏற்கிறார். இந்த ட்ரெயினினுடைய சத்தத்தை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் சிந்திக்கிறார். அவர் ஒரு விஞ்ஞானியாக, ஒரு ஆராய்ச்சியாளராக இதை ட்ரெயினுடைய சத்தத்தை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சிந்திக்கும் போது அவருக்கு அவருடைய இந்த ஹேபிட், அதை ஹாபின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுறதை அவர் ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்கார். பறவைகளை வாட்ச் பண்ணுறதுன்னே ஒரு ஹேபிட் ஒன்று வச்சுருப்பாங்க. பைனாகுலர் எடுத்துகிட்டு போய் பறவைகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த பேர்ட்ஸ் வாட்சிங்னு பேர், அந்த ஹாபிக்கு பேர் பேர்ட்ஸ் வாட்சிங். இவர் ஒரு பயணம் பண்ணுறாரு. அந்த பயணத்தில் போய் இயற்கையில் பறவைகளெல்லாம் வாட்ச் பண்ணுறார். அதில் ஒரு பறவை என்ன பண்ணுது, மேலிருந்து கீழ் நோக்கி நல்ல வேகமாக பறந்து வந்து கீழே வந்து தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மீனை எடுத்துட்டு மறுபடியும் மேலே போகுது. இதை ஒரு தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறார். எப்படி ஒரு பறவை அதிவேகமாக மேலிருந்து கீழே நோக்கி வந்து எடுத்துட்டு போகுது, ஆனால் ஒரு சத்தமும் இல்லையே. இன்னைக்கு ஒரு ட்ரெயின் போனாலோ ஒரு ஏர்கிராஃப்ட் போனாலோ ஏன் இப்படி காற்றை கிழிச்சிட்டு போகுது? இப்போ அந்த பறவையும் காற்றை கிழிச்சிட்டு தான் வருது, இந்த உருவமும் காற்றை கிழிச்சிட்டு தான் போகுது, ஆனால் சத்தம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குள்ளே போய் இயற்கையினுடைய படைப்பில் ஒவ்வொரு உயிரினமும் அதற்கு தகுந்த மாதிரி படைக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இந்த கிங்ஃபிஷர் பறவை நல்ல மூக்கு நீளமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பறவை நீங்கள் வந்து கீழே பறக்கும் பொழுது அந்த சத்தம் அந்த மாதிரி வர்றதில்லை, ஆனால் வேகம் அதிகமாக இருக்கிறது. அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதனுடைய உருவ அமைப்பு இருக்கு பாருங்க, அந்த மூக்கினுடைய நீளம், அந்த பறவையினுடைய உருவ அமைப்பு, அந்த உருவ அமைப்பு தான் அந்த காற்றை கிழிக்காம சத்தம் இல்லாம பயணிக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் அந்த ட்ரெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அந்த கூர்மையாக இருந்து நீட்டமாக இருக்கும். அதே தான் நீங்கள் அந்த ஜெட்டு M5 M4 ஃப்ளைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கூர்மையான பகுதியிலிருந்து நீட்டமாக இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு அந்த உருவ அமைப்பானது இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது காற்றை கிழிக்கின்ற சத்தத்தையும் வேகத்தையும் குறைக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி இயற்கையில் நாம் இயற்கையை கவனிச்சாலே, நாம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பறவைகளையும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கவனித்தாலே அதனுடைய வாழ்வியல் முறையே நமக்குள்ள நிறைய விஷயங்களை கொண்டு வருதுங்கிறதுல நாங்கள் அந்த பயாலஜி ஆஃப் பிலீஃபுங்கிற ஒரு ஆராய்ச்சியில் வாழ்வியலுக்கான ஒரு ஆராய்ச்சியோடு அதை ஒப்பிட்டு ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேங்க. நாம் எல்லாருக்குமே வந்து எல்லா நேரங்களிலும் ஒரு முடிவு எடுக்கிறதுல தயக்கம் இருக்குது, ஒரு குழப்பம் இருக்குது. இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, இது சரியாக வருமா வராதா, ஒரு குழப்பம் இருக்குது. இது சரியான முடிவாக இருக்குமா இருக்காதா, எதிர்காலத்தில் இது தப்பாக போயிருமாங்கிற பயம் இருக்குது. இந்த பயத்துக்கான காரணம் என்னன்னா, நம்ம உள்ளுணர்வை பல நேரங்களில் நம்ம கவனிக்காமல் முடிவெடுக்கிறது தான் காரணமாக இருக்கிறது. இந்த இன்ஸ்டின்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் உள் எழுச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்வெக்கேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள் எழுச்சியை நம்ம இன்ஸ்டின்ட்டை, உள்ளுணர்வை நம்ம கவனிக்க தவறோம். இந்த உள்ளுணர்வு நம்ம எல்லாருக்குமே சிறப்பாக வேலை செய்யணும்னா, நம்ம இசையை நீங்கள் காதில் கேட்டாலே நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு புத்துணர்வும் ஒரு இந்த உள்ளுணர்வு வேலை செய்கிறதும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ஆய்வு. அதுலேயும் குறிப்பாக இசை, எல்லா இசையும் இல்லைங்க, எதெல்லாம் காற்றினால் உருவாக்கப்படுகிறதோ. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நாதஸ்வரம், நீங்கள் இந்த கெட்டி மேளம் கொடுக்குறாங்களே அது, அப்புறம் இந்த பறை, காற்றினால் உருவாக்கக்கூடிய இசை, இதெல்லாம் காற்றினால் புல்லாங்குழல், இந்த மாதிரி காற்றினால் இயற்கையாக அந்த காற்றை கொண்டு உருவாக்குற அந்த இசை கருவிகளால் இசைக்கின்ற இசையை ஒலிக்குவதை நாம் கேட்கும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வு அதிகமாக தூண்டப்படுவதை நாங்கள் எங்களுடைய ஆய்வறிக்கையில் அதை கண்டுபிடிக்கிறோம். இது பல நேரங்களில் நமக்கு நம்மளுடைய புத்திசாலித்தனத்தையும் கூர்மையாக்குவதற்கு, அதனால தான் பார்த்தீங்கன்னா பல இசைஞானியோடைய பாடல்கள் மெய்சிலிருக்க வைப்பதற்குண்டான காரணம் அவர் பயன்படுத்தின அத்தனை கருவிகளும் இயற்கையில் காத்தை பயன்படுத்தி வாசிக்கப்பட்ட கருவிகளாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கருவியாக பார்க்கும். இந்த மாதிரி இயற்கையில் நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குது. அதனால் நாமளும் பல நேரங்களில் இயற்கையோடு ஒத்துசைந்து வாழ்வியல் முறைக்குள்ளே போய் நம்மளுடைய உள்ளெழுச்சிக்கும் நம்மளுடைய உள்ளுணர்வுக்கும் இசை சார்ந்த இயற்கையில் காற்றை சார்ந்த இசைக்கருவிகளை நாம் கவனிப்பதன் மூலியமாக நம்மளுடைய உள்ளுணர்வை அதிகமாக கவனிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற அந்த கருத்தை பதிவிட்டு நாம் இந்த இடத்துல இந்த சிந்தனையை நான் விதைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய நிறுவனத்திற்கும் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இயற்கை விவசாயம் ஒரு 10-20 வருஷமாக ஒரு 6 ஏக்கராவில் ஒரு நாட்டு மாட்டை வச்சு பண்ணிகிட்ருக்கிறேங்க. அதனால நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த தன்னுடைய உங்களுடைய உடல் நலத்துக்காக அந்த இயற்கை விவசாயத்தை வந்து பொருள்களை விரும்பி வாங்கி அவங்கள வந்து லாஸ் இல்லாமல் ஒரு இதுக்கு பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
அமேசான் ஃபாரஸ்ட் பற்றி பேசணும்னு நான் ஆசைப்பட்றேங்க. அமேசான் ஃபாரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3500 million square kilometres இருக்குங்க. நம்ம southern districts of India, Kerala, Tamil Nadu, Andhra, Karnataka எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 25 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸுங்க. ஸோ இதோட அப்ராக்சிமேட் கம்பேரிசன்ஸ் பண்ணி பார்க்கலாம், அமேசான் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ரீஜன் அப்படிங்கிறது. ஆனால் அதர் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து அமேசான் அழிஞ்சுக்கிட்டும் வருதுங்க, due to industrialisation and requirements of wood and pulp இண்டஸ்ட்ரீஸுங்க. ஏன்னா ஏன் அந்த ரீசன் அப்படின்னா, இப்போ நீங்கள் அமேசானில் இருக்கிற ஒரு ட்ரீ எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதே ஸ்பீஷஸ் வேற எங்கேயாச்சும் உலகத்தில் இருக்குது அப்படின்னா அதோட வுட் மாஸ் கம்பேர் பண்ணுனீங்கன்னா அமேசானில் இருக்கிற வுட் மாஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம காட்டனில் எப்படி நம்ம ஸ்டேபிள் லென்த் அந்த மாதிரி டெக்னிக்கலாக பேசுகிறோமோ, வுட் இண்டஸ்ட்ரியில் வந்து வுட் மாஸ் பற்றி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இப்போ ஒரு கிலோ ஒரு வுட்டு போட்டால் எவ்வளவு செல்லுலோஸ் வெளியே வருதோ அதுதான் அவங்க வந்து வுட் மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரக்கூறு.
மழைநீருங்கிறது ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று வந்து நேரடி உபயோகம், நம்ம டேரெக்டாக இருக்கிற ஏற்கனவே இருக்கிற சம்பில் அதை டேரெக்டாக ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க. அந்த வாட்டரை எப்படி நம்ம பியூராக ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க, அதில் ஒன்றும் காம்ப்ளிகேஷன் கிடையாது. இல்லை எனக்கு அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லை அப்படின்னா, இப்போ நம்பி என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வீடு கட்டும்போது நான் பார்த்து ஒரு 3 போரை என்னமோ போட்டிருக்காரு. நான் ட்ரை போர் போட்டு, ஏன்னா அவருக்கு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குறைவான தொட்டி இருக்கிறனால ஒரு ட்ராப் கூட வேஸ்ட் பண்ணுறதில்ல. ஒரு ட்ரை போர் போட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக கிணத்துல விட்டுறாருங்க. அது நம்ம டெபாசிட் பண்ண ஒரு ஃபண்டு தான், எப்போ வேணால் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு யூஸ் ஆகல, நம்ம அடுத்த ஜென்ரேஷன் யூஸ் ஆக, நம்ம டெய்லி பண்ணுற கன்சப்ஷன் வாட்டருக்கு ஈக்குவலாக அண்ணன் ஸ்டோர் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அந்த மாதிரி எக்ஸிஸ்டிங் ஹவுஸில் நம்ம ஆல்ரெடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் அதை வந்து செக் பண்ணி சொல்கிறோம். முடியாட்டி அட்லீஸ்ட் ஒரு ட்ரை போர் போட்டு ஒரு ட்ராப் எல்லாம் வேலை விட்டோம்னா இன்றைக்கி நம்ம 100 அடி 200 அடி தண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1500 2000 அடி போயிடுச்சு. 2000 அடி போட்டு தண்ணி இல்லை. அதுக்கு காரணம் நம்ம மழைநீரை ட்ரைனேஜில் விட்டுட்டு எகைன் எகைன் நம்ம ஆர்ஓ பண்ணி போர் வாட்டர் எடுத்து யூஸ் பண்ணுறதும், அப்புறம் ஒரு வீட்டுக்கு 4-5 கனெக்ஷன் வச்சுட்டு எல்என்டி வாட்டர் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போயிட்டே இருக்கிறதா காரணம். நம்ம எல்லாமே மழைநீர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இப்போ அத்திக்கடவு மாதிரி நம்ம நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அந்த ஆத்தண்ணி வந்து அப்படியே விவசாயத்தை டைவர்ட் பண்ணிடலாங்க. ஏன்னா எல்லா குளங்கள் வழியாக தான் ட்ராவல் பண்ணுது. இன்றைக்கி எல்லா கிராமத்து வழியாக தான் இன்றைக்கி அந்த 5-6வது குடிநீர் திட்டம் வரைக்கும் ட்ராவல் பண்ணுது. நம்ம ஒவ்வொருத்தரும் மழைநீரை சேகரித்து உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாவே அந்த தண்ணி நம்மளை 200-300 கோடி தான் வருஷம் எனக்கு செலவாகுதுன்னு அப்ராக்சிமேட்டாக நான் தோராயமாக சொல்கிறேங்க. திருப்பூருக்கு அந்த எல்லாம் வாட்டர் போர்ட்லேருந்து வாட்டர் கொண்டு வரக்கு அது நமக்கு சேவிங்ஸ் ஆகும். வாட்டர் வேஸ்டேஜ் அது அப்படியே விவசாயத்தை திருப்பி விட்டு விவசாயம் செழிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது என்ன, நிலத்தடியில் நம்ம நீராக சேகரிக்க சேகரிக்க அந்த ஹார்ட்னஸ் வந்து கம்மியாயிரும் உங்களுக்கு. எக்ஸாம்பிள் நிதிஷ் அவரது எனக்கு தெரிஞ்சு 3000 ஏதோ 4000 இருந்ததுன்னா இன்றைக்கி அரௌண்ட் 300 400க்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஹார்ட்னஸ் கம்மியாக இருக்குது. இது வந்து எக்ஸாம்பிள் நிறைய இருக்குங்க.
இங்கே வந்துட்டு போனால் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்கையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து இந்த வாரம் வந்து சிறப்பு விருந்தினர் கலந்துக்கிறவர் ஐசிஐஆர்லேருந்து அனந்தராமகிருஷ்ணன் வந்து கலந்துக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விவசாயிகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நபர். நாங்கள்லாம் திருவனந்தபுரம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வரையில் அங்கே 2 நாள் தங்கி இருந்து அந்த இன்ஸ்டியூட்டில் எல்லாம் பார்த்தோம். அப்போ விவசாய சம்மந்தமாக என்ன முக்கியம் அப்படின்னா, அங்கே போய் நாங்கள் பார்த்ததில் வேல்யூ ஆடட் பண்ணுறது, ட்ரை ஃப்ரூட்ஸ் எப்படி பண்ணலாம், நம்ம என்னத்தை சொன்னாலும் அவங்க அதை வந்து ரிசர்ச் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க நம்ம அமைப்புக்கு. எனக்கு வந்து அதிலிருந்து ட்ரை ஃப்ரூட் செய்கிறதுங்கிறது வந்து முக்கியம் இல்லை, குறைவான செலவில் ஒரு கட்டுப்படியாகிற மாதிரி எப்படி பண்ணுறதுங்கிறது அவங்களோட ஆராய்ச்சி. இருக்க இருக்க செலவு ஒவ்வொன்றிலையும் குறைக்கிறது அது ரொம்ப பிடிச்சிது. இந்த தடவை எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கோணும், நிறைய கூட்டிகிட்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் அதுபோக இண்டஸ்ட்ரி சிந்தட்டிக் லெதர் அதை பற்றியுமே கூப்பிட்டு போய் காட்டினாங்க. கழிவு நீர் எப்படி சுத்தரிப்பு பண்ணுறதுங்கிறத கேட்டாங்க. வாட்டர்லேருந்து தண்ணியிலிருந்து ஹைட்ரஜன் எப்படி பிரித்து அது ரிசர்ச் நிறைய பண்ணுறாங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்க நீங்கள்லாம் கேட்டு பயன்பெறலாம். அது வந்து ரொம்ப முக்கியமான நபர். அவங்களையெல்லாம் வந்து இங்கே நாம் பார்த்துக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்.
வேர்ல்டு கான்க்ளேவ் ஒன்று நடந்தது. அதிலே அங்கே ஒரு 3000 ஏக்கர் பரப்பளவிலே மரங்களை நட்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மரங்களை நட்டிருக்கிறார்கள்.
அந்த மண் பார்த்தீங்கன்னா நம்முடைய கிணத்து மண் மாதிரி. அந்த மண் வந்து எதுவுமே வராது. ஒரு 4 வெரைட்டி ஸ்பீசஸ் மட்டும்தான் வரும்னு சொன்னாங்க. ஒரு வேப்ப மரம், ஒரு பொங்க மரம், அப்புறம் ஏதாவது ஒரு இந்த வேலிக்கருவேலா, இந்த மாதிரியான மரங்கள் தான் ஒரு 4 வெரைட்டி தான் அங்கே இருந்திருக்கு. ஆனால் அங்கே இப்போ வந்து ஒரு 350க்கு மேற்பட்ட வெரைட்டியான மரங்களை வச்சுட்டாங்க. இது எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, தம்பி விக்னேஷ் சொன்னது போல் பயோசார். அந்த பயோசாரை போட்ட உடனே மற்ற மரங்கள் எல்லாம் வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பயோசார் வந்து அவ்வளவு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி எல்லாம் வந்து மரம் வச்சாங்க. அப்போது அந்த பயோசார் தான் ஒரு 5 விதமான இது போட்டாங்க. அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் ஒரு 5 விதமான ஒரு மூலப்பொருள்களை போட்டு தான் மரமே வச்சாங்க. அதில் ஒன்று பயோசார். அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அதை போட்டாங்க அந்த செடிக்குள்ளே. அப்படி 5 விதமாக மண், மறுபடியும் ஃபாரின் சாயில், அதாவது இன்னொரு இடத்துலேருந்து கொண்டு வந்த மண், ஃபாரின் சாயில் சொல்கிறாங்க. அப்புறம் பயோசார், அப்புறம் மறுபடி ஏதோ ஒரு நுண்ணுயிர், அப்புறம் மறுபடியும் ஏதோ நம்முடைய இருக்கிற அங்கே இருக்கிற மண், இப்படி போட்டு ஒரு 5 விதமாக அதை போட்டு தான் அங்கே மரம் வச்சுருக்குறாங்க. நீங்கள் யாராவது வாய்ப்பு இருந்தால் அந்த அமைப்பு பேர் ஹார்ட்ஃபுல்னஸ் ராமச்சந்திரா மிஷன். அவங்க வந்து 3000 ஏக்கர்ஸு வச்சுருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய வில்லேஜே இருக்குது. ஆயிரக்கணக்கான இது பேர் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறாங்க. ஒரு பெரிய வில்லேஜு, ஒரு நகரம் மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 பேர் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. 70,000 பேர்த்துக்கு 3 வேளை சாப்பாடு போட்டு தங்க வச்சு இந்த கான்க்ளேவ் நடத்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்கே விவேகானந்தர் வந்து ஒரு 1883 அமெரிக்காவில் கலக்கும்போது வெறும் 3000 பேர் தான் உலகத்திலிருந்து வந்திருந்தாங்களாம். இப்போ 70,000 பேர் அப்படி அந்த கான்க்ளேவ் நடந்ததுங்க. இப்போது அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க தனி மனித அமைதியிலிருந்து உலக அமைதி, இதுதான் அந்த கான்க்ளேவனுடைய கான்செப்ட்.
வனம் இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் ஜூப்ளி டெக்ஸ் திரு VM Kandasamy அவர்களின் மகள் திருமதி ஏ ஈஸ்வரி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.